வணக்கம் மகளே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன் அண்டு இந்த குரூப் 4க்கான எக்ஸாம் டேட் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ அரசு வந்து பார்த்திங்கன்னா அறிவித்தபடி நாளை, அதாவது இன்று இரவு வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு எல்லாமே எதிர்பார்த்துருப்பீங்க. ஸோ ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதா வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், ஒரு 10,000 சில்லற இது ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு 13,000-த்தை கிராஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி வேக்கன்சி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13,000 வேக்கன்சிகள் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு 1000 சம்திங் வந்து வேக்கன்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த வேக்கன்சி கணக்கெடுப்பு பணி இன்னும் முடியல. ஸோ தலைவர், அதாவது டிஎன்பிஎஸ்சி தலைவர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அஃபிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணல. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் 4 உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்க் வேக்கன்சி. ஸோ இது வரையுமே வந்து எதிர்பார்க்காத ஒரு வேக்கன்சியாக 15,000க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் ஆகிடுங்க. ஸோ இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றது எல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியான உடனடியாக நம்ம தெரிவிச்சிடுவோம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் ஆனது ஸோ கொஞ்சம் காலதாமதமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்து டேட்டு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு 25ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வழக்கம் போல் இல்லாமல் இந்த முறை கரெக்டாக கொஞ்சம் சின்சியராக தான் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு இந்த, அதாவது எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இது வரையும் விடப்படலை. ஸோ நாளை வந்து எதிர்பார்க்குறீங்க. ஸோ நாளைக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா தலைவர் வந்து முன்கூட்டியே சொல்லியிருப்பார். ஸோ இந்த வேக்கன்சி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடையாது, ஒன் டே. ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இல்லை அப்படின்றப்ப அடுத்த நாள் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன. ஆனால் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா 13ஆம் தேதி அப்படின்றது இன்னும் கொஞ்சம் ஒரு நாள் முன்கூட்டியே வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணுறதுன்றது அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.